நாம் பார்க்குறது பார்த்தீங்கன்னா அமராவதி ஆறுங்க. இந்த ஆற்றுக்கு பக்கமாக இருக்கக்கூடிய இருபத்தி ஆறு ஏக்கர் உள்ள சூப்பரான ஒரு விவசாய நிலம் தான் நம்ம பார்க்குறோமுங்க. கட்ரோடு தார் ரோடு, ரொம்ப சூப்பரான பூமிங்க. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம் ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் பைபாஸ் ரோட்லேருந்து நாலு கிலோமீட்டரில் அந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்கும். கட்ரோடு தார் ரோடுங்க. ஒரே ஸ்கொயர் பாக்ஸ் வடிவத்தில் இருக்கக்கூடிய இருபத்தி ஆறு ஏக்கர் நம்ம பார்க்குறோம். கிழக்கு பார்த்த மாதிரி ப்ராப்பர்ட்டிங்க. கரெக்டாக ஜலமூலில் வந்து கிணறும் வந்துடும். அந்த கிணறுக்கு ஃப்ரீ சர்வீஸாக வந்துடுதுங்க. நம்ம வீடியோவில் ஸ்டார்ட்டில் காமிச்சது வந்து பார்த்தீங்கன்னா ரிவருங்க. அந்த ரிவருக்கு பக்கத்தாலேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கிணறு இருக்குது. அந்த கிணத்துல இருந்து இந்த பூமிக்கு வந்து தண்ணி வந்துட்டு இருக்குங்க. எந்த வேசைக்குமே தண்ணி வந்து வாட்டர் சோர்ஸ் வந்து கொஞ்சம் கூட குறை இருக்காதுங்க. சூப்பரான வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய லேண்டு பார்க்குறோம். பக்கத்தில் தென்னந்தோப்பெல்லாம் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த கிணறு வந்து கரெக்டாக ஜலமூலியே வந்து அமைஞ்சிரும். வாட்டர் சோர்ஸ்க்கு பிரச்சனையே இல்லைங்க. ஹைவே ரோட்டுக்கும் ரொம்ப பக்கமாக அமைஞ்சிருக்குது. சுத்தமான செம்மண் பூமிங்க. ஒரே ஸ்கொயர் பாக்ஸ் வடிவத்தில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஏக்கருங்க. அட்ஜாயின்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ஏக்கர் இருக்குது. அதாவது இருபத்தாறு ஏக்கர் ஓகேனாலும் பண்ணி கொடுத்துடலாம். இல்லை பெரிய பிட்டு வேணும் அப்படின்னாலும் பண்ணி தரலாமுங்க. கோழி பண்ணைக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, கம்பெனி பர்பஸ்க்கு, லோ பட்ஜெட் சைட்டு, எல்லா விதத்திலும் இந்த ப்ராப்பர்ட்டி ஏற்ற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்ட் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை முப்பத்தி ஏழு லட்ச ரூபா வந்து சொல்கிறாருங்க. அந்த முப்பத்தி ஏழு லட்சம் வந்து சொல்லும் விலைங்க. அதுலேருந்து உங்களுக்கு எவ்வளோ குறைச்சி பேசி நம்ம வாங்கி தரோமோ வாங்கி தரோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான பூமிங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் பூமி சேலுக்கு இருந்தாலும் கால் பண்ணி.